சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது கந்துகளி சித்தர். இவர் யார்? எந்த ஊரை சேர்ந்தவர்? திருவண்ணாமலை திருத்தலத்திற்கு எப்போது வந்தார்? எப்போது மறைந்தார்? போன்ற செய்திகள் யாருக்கும் தெரியவில்லை. யாராலும் இவரை பற்றி விவரங்களை சரியாக கூற முடியவில்லை. கடைசி வரை காலயோக சந்தி புதிராகவே வாழ்ந்து வந்ததால் இவரை காலயோக ரகசியத்துடன் வந்தவர் என்றும் காலபைரவ லோக சித்தர் என்றும் அழைப்பார்கள். சூரியனின் மகளும் ஸ்ரீகிருஷ்ணரின் பட்டத்து ராணியும் யமதேவனின் சகோதரியுமான காலிந்தி தேவியோடு இப்பூ உலகத்தில் முதன் முதலாக கலிந்து மலைக்கு இச்சித்தர் வந்தார் என்றும் ஒரு வரலாறு கூறுகிறது. இவர் பக்தர்களுக்கு அருள் வழங்கும் விதம் மிக வினோதமாக இருக்கும். இங்குதான் இருப்பார், இப்படிதான் நடந்து கொள்வார், இப்படிதான் அருளாசி வழங்குவார் என்பதை யாராலும் கணிக்க முடியாதபடிக்கு திருவண்ணாமலையிலேயே குடிகொண்டு அருளாட்சி புரிந்து வந்தார். ஒரு நாள் தலைப்பாகை கோலம், மறுநாள் ஜடாமுடி தோற்றம், இன்னொரு நாள் கோவண ஆடை, மற்றொரு நாள் வட இந்திய பாணியில் பஞ்சக்கச்ச வேஷ்டி என பல்வேறு விதங்களில் தோன்றி காட்சி தந்துடுவார். அதுவும் தவிர ஒரே நாளிலேயே விதவிதமாகவும் தோன்றுவது உண்டு. இவரது உடல் எப்போதும் பருத்து குண்டாகவே காணப்பட்டதால் மக்கள் இவரை எங்கிருந்தாலும் அடையாளம் கண்டு கொள்ள முடிந்தது. இப்படி மிகவும் உடல் பருத்து காணப்படுகிறாரே, இவரால் எப்படி தொடர்ந்து விரைந்து கிரிவலம் வரவோ பூஜைகளை முடிக்கவோ முடியும் என்று மக்கள் ஐயம் கொண்டிருக்கும் வேளையில் அவர்களது மனதில் எழுந்த சந்தேகத்தை போக்கும் வண்ணம் அவர்கள் முன்பாகவே இச்சித்தரின் மற்றொரு ஸ்தூல உடம்பானது குதிரை மீது மிக அனாசியமாக லாவகமாக ஏறி இறங்கி வரும். அருணாச்சல திருக்கோயிலுக்கு தேவையான பூஜை பொருட்களை ஏற்றிக்கொண்டு வரும் அந்த அற்புத யோக காட்சியினை கண்டு அனைவருக்கும் வாயும் மனமும் அடைபட்டு விடும். இதனால்தான் எந்த சித்தரையும் எப்போதும் தவறாக எடை போட்டுவிடக் கூடாது என்பார்கள். குதிரை ஏற்றத்தின் போது தமது பருத்த உடலை கொண்டு உயரமான குதிரையின் மீது ஏறி உட்கார்ந்து அனாயசமாக பவனி வரும் இவருடைய யோக புலத்தை கண்டு அதிசயத்தோர் பலர்.
ஒரு முறை குதிரையிலிருந்து தவறி கீழே விழுந்துவிட்டது போலிருந்த இவரை பலரும் கேலி செய்தபடி தூக்கி மறுபடியும் குதிரையில் உட்கார்த்தி வைக்க முனைந்தபோது இவருடைய உடல் எடையானது குறைந்த இளம் பஞ்சாய் மெலிந்து தோன்றிய காட்சியைக் கண்டு அங்கிருந்த மக்கள் ஆச்சரியப்பட்டு போயிருக்கின்றனர். மன தூய்மைக்கு எளிதான வாழ்க்கை முறையே வகுத்து தந்தவர் இந்த கந்துகளி சித்தர். மொத்தத்தில் உடல், மனம், உள்ளம், வான், மண் இவற்றுக்கு இடையேயான பந்தத்தை, தொடர்பை எளிதாய் விளக்கி மக்களை நல்வழியில் அழைத்து சென்றார். மானிட வாழ்க்கையின் தாத்பரியங்களை அழகாய் விளக்கி வந்த இக்கந்துகளி சித்தர் திருவண்ணாமலையில் தானே காயங்கோரைகளை பறித்து அடுக்கி சீவி விளக்கமாறு செய்து வந்தார். குப்பைமேனி கீரையை தம் வீட்டில் வளர்த்தும் வந்தார். இவரே உண்டாக்கி தரும் விளக்கமாற்றையும் குப்பைமேனி செடியையும் பெறுவதை தந்திரத்தை அகற்றும் ஒரு மகத்தான லக்ஷ்மி கடாட்சம் என மக்கள் கூட்டம் நன்கு உணர்ந்திருந்தது. இதனால் இவரை அனைவரும் குப்பை சித்தரின் மறுவடிவம் என்றும் போற்றினர். தம் பருமனான உடலுடன் மின்னல் வேகத்தில் இயங்குவது, ஓடுவது, நடப்பது, சுறுசுறுப்புடன் காரியங்களை நிகழ்த்துவது, அனைத்து யோகங்களையும் உணர்ந்து காற்றை விட மெலிதாக காட்சி தர இவரை வாயுலோக சித்தர் என்று அழைத்தவர்களும் உண்டு. ஆஞ்சநேய உபாசகராக கருதியவர்களும் உண்டு. வாயுமண்டல பரவொளி சித்தர் என்று கூறியோரும் உண்டு. இந்த கந்துகளி சித்தர் திருவையாறு அருகே உள்ள வாஸ்து தலமான கடுவெளி என்னும் கிராமத்தில் இருக்கும் ஸ்ரீ ஆகாச புரீஸ்வரர் ஆலயத்திற்கு வழிபடுவதற்காக தமது ஸ்தூல வடிவுடன் சூக்ஷ்ம வடிவுடனும் அடிக்கடி வருவது இன்றும் நிகழ்ந்து வருகிறது. இந்த கடுவெளி ஆலயத்தில் தமிழ் வருடத்தின் எட்டு வாஸ்து நாட்களில் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் வழிபட்டு வந்தால் இச்சித்தரை தரிசிக்கும் பாக்கியத்தை நிச்சயம் பெறலாம். எல்லோரிடமும் கோபம் இல்லாமல் சிரிக்க சிரிக்க பேசி பக்தர்களுக்கு சில தெய்வீக விளக்கங்களை எளிதில் புரிய வைப்பதோடு தாமே நேரடியாக சென்று மக்களை சந்தித்து அவரவர் பிரச்சனைகளை கேட்டறிந்து உடனே தீர்த்து வைப்பது இவருடைய வழக்கம்.
தங்கள் நோய்களை தீர்த்து கொள்வதற்காக தம்மை நாடி வரும் மக்களுக்கு பொக்கணக்களி என்ற அரிய மருந்து களியை தன் பொக்கண பையிலிருந்து எடுத்து ஒரு கருப்பு நிற கொட்டாங்கச்சியில் வைத்து தருவார். இந்த மருந்து மிகவும் சக்தி வாய்ந்த மருந்து மட்டுமல்ல, அனைத்து விதமான நோய்களையும் தீர்க்கும் அபூர்வமான சர்வரோக நிவாரணியாகவும் இவ்வுலகில் விளங்குகிறது. இவர் ஸ்தூல சூக்ஷ்ம காரண வடிவெடுத்து திருவண்ணாமலையை வலம் வரும் மாத சிவராத்திரி நாளில் கிரிவலம் வருவோருக்கு வாழ்க்கையில் எல்லா நலன்களும் கூடும். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.